நான் படித்த கீதை தொடர்ச்சி 11. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துன்பமும் மரணமும் உள்ள உலகத்தில் பக்தியை தவிர்த்து வேறு எதுவும் அடையத்தக்கது எதுவும் இல்லை என்கிறார். நிலையற்றதும் துன்பம் நிறைந்ததுமான இவ்வுலகில் பிறந்து வளர்ந்த நீ என்னை வழிபடு என்கிறார். கடவுளை உண்மையில் உணர்பவன் அவர் பிறப்பும் ஆதியும் அற்றவர் என்பதை உணர்வான். அப்படி உணர்பவன் தான் தன்னுடைய பாவங்களிலிருந்து விடுபடுகிறான். அவன் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் தன் ஆன்மாவில் கடவுள் உரைகின்றார் என தெளிவாக தெரிந்து வைத்துள்ளான். உண்மையில் கடவுளே இங்கு சர்வ வியாபி என உணர்ந்து பக்தி செய்தால் அவர் கிருபையினால் நாம் அவரை உணர்ந்திடலாம். பகவானின் சொரூபத்தை தனக்கு காட்டும்படி வேண்டுகின்ற அர்ஜுனனிடம் பகவான் கீழ்கண்டவாறு கூறுகின்றார். உனது ஸ்தூல கண்களால் என்னை காண முடியாது. என்னை காணத்தக்க தெய்வீக கண்ணை உனக்கு அளிக்கிறேன் என்கிறார். அர்ஜுனன் பரமாத்ம ஸ்வரூபத்தை கண்டான். அத்தெய்வீக வடிவத்திற்கு முடிவே காணவில்லை. அவன் அப்பேருருவத்தில் பிரபஞ்சம் முழுவதும் அடங்கி அதற்கு அப்பாலும் அது வியாபித்து இருப்பதை கண்டான். பகவான் தம்மை காலமாக தோற்றுவிக்கின்றார். காலமே எல்லாவற்றையும் செய்கிறது. சிருஷ்டிக்கப்பட்ட யாவும் காலத்தின் திறந்த வாயை நோக்கிச் சென்று அதனால் விழுங்கப்படுகின்றது. காலத்தின் மூலம் கடவுள் யாவற்றையும் செய்கின்றார். நீங்கள் காலத்தை கடந்து கடவுளோடு ஒன்றாவது எப்படி? வேத நூல்களை ஓதுவதோ, கடும் தவமோ, தான தர்மமோ, அர்த்தமற்ற பல பல யஜ்ஞங்களுமோ செய்ய வேண்டும் என்பதில்லை. ஏனெனில் அங்கனம் செய்தால் நான் செய்தேன் என்ற அகங்காரம் மனதிற்குள் ரீங்காரமிடும். இதனால் பகவானை விட்டு தூரமாகிவிட வாய்ப்பு உள்ளது. எனவே இடையறாத பகவத் பக்தி ஒன்றே பகவானை அடைவதற்குரிய ராஜபாட்டையாகும்.